வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஆசை இளமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட ஆயுளோடு இருக்கணும்ட்டு. இந்த நீண்ட ஆயுளையும் இந்த இளமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரத்த ஓட்டத்தில் பொறுத்து தான் இருக்கு. அதேமாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நம்ம எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாக்கா இளமை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ எதுக்குங்க மருந்து அப்படின்னு கேட்கலாம். மருந்தும் நம்மளுடைய இயற்கையோடு சேர்ந்த ஒரு சிரிப்பும் சேர்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது செங்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி குமரின்னு சொல்லுவாங்க. குமரி என்றாலே குமரி போன்ற ஒரு வனப்பும் ஒரு அழகும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த குமரி அப்படின்னாக்கா நம்ம பெண்களை மட்டும்தான் குறிக்கும் இல்லை, அழகா மூலிகையிலான கற்றாழை, அதுல வந்து சிவப்பு கற்றாழை இருக்கு, நார்மல் கற்றாழை இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம நார்மலாவே கிடைச்சாலும் சிவப்பு கற்றாழை கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இப்போ நார்மல் கற்றாழை என்ன பண்ணலாம், இதை வச்சு எப்படி ஆன்டி ஏஜிங், நீண்ட ஆயுளோடைய சந்தோஷமா எப்படி வாழ முடியும்? ஸோ மிக அழகை குடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், காயக்கல்பமும் கூட. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு இந்த கற்றாழை நாற்றம் எனக்கு பிடிக்கவில்லையே அப்படின்னா நீங்க சரியா ஏழு முறை கழுவணும், அவ்வளவுதான் விஷயம். இந்த கற்றாழை நீங்க என்ன பண்றீங்க, கட் பண்ணிட்டு ஒரு செவன் டைம்ஸ் நம்ம அலசி எடுத்துடணும், அவ்வளவுதான். இதை ஒரு பவுல்ல அழகா சின்ன சின்ன ஸ்லைஸ்லாம் கட்டி போட்டுட்டு தேன், நல்ல சுத்தமான தேனை ஒரு ஸ்பூன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிராம் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் நீங்க வந்து அந்த காலையில எந்திரிச்ச உடனே நீங்க கட்டிக்கோங்க. இது வந்து அக்யூரேட்டா கரண்ட் கணக்கு தேவையில்லை. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்க சாப்பிட்ற அளவுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து ஸ்பூன் அந்த ஆலிவேரா ஜெல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு வேளைக்கு ஒரு பத்து ஸ்பூன் நீங்கள் இந்த ஜெல்லி எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து ஸ்பூன் இருக்கிற எடுத்து அதை வந்து ஒரு செவன் டைம்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பவுல்லேயே கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டீங்கன்னா ஒரு செவன் டைம்ஸ் அந்த கசப்பு வந்து குறைஞ்சிரும். நீங்கள் அதில் என்ன பண்ணீங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து டீ தேனை மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். எவ்வளோ பெரிய விஷயம், சிம்பிளா கற்றாழை ஜெல்லு தேன் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இதை விட பெரிய நீங்கள் அலைஞ்சி தெரிய வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா க்ரீனரிஸ் அந்த கார்டன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையாவே உங்களுக்கு தொட்டியில கிடைக்கிறாங்க. நீங்கள் அழகாக சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறீங்க. சின்ன சின்னதாக மேலே தோல் நீக்கிட்டு ஒரு செவன் டைம்ஸ் நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே தேன் மட்டும் மிக்ஸ் பண்ணுறீங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு நிமிஷம் டு அஞ்சு நிமிஷம் ஆகும். இது உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடியதுன்னா நீங்கள் சாதாரணமாக விட்டுடலாமா? நோயற்ற வாழ்வு, அதேமாதிரி இளமை, இளமை தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொலிவு தரக்கூடிய, ஒரு நார் சத்து தரக்கூடிய எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. ஸோ ஆரம்பத்தில் சில பேர் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா கூட சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா அதோட ரிசல்ட் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உச்சி முதல் பாதம் வரை கண் பார்வையிலிருந்து உங்களுடைய இதயம், கல்லீரல், இந்த லிவர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ ரத்தத்தை சும்மா தலை தலை தலைன்னு கோல்டு மாரி ஆக்கிடுச்சுனாக்கா முகம் பொலிபெறும்.
இதான் இந்த இளமையை தக்க வைத்துக்கொள்ள அந்த காலத்து சித்தர்கள் முறை. எப்படா இந்த அளவுக்கு சின்ன வயசா இருந்துகிட்டு அப்படியே இருக்காங்களே என்றும் மார்க்கண்டேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கான சீக்ரெட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கற்றாழை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. செங்குமரி செங்குமரியும் குமரியும் உண்டே வாழ்ந்தேன்னு சொல்லியிருக்காரு சித்தர். அப்போ தித்திக்கும் தேனாய் தேனுக்குள் திணையாய் திணையாய் வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு மூலிகைக்கு சொல்லியிருக்காங்க, தினை மாவு சொல்லியிருக்காங்க. தேனும் தினை மாவும் அவ்வளோ பெரிய வாழ்க்கை இருக்கு. தினை மாவும் தேனும் சாப்பிட்டு கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வயசுக்குலாம் வாழ்ந்திருக்காங்க. வேற எதுவுமே பெருசா எடுத்துக்கிட்டதே அவங்க கிடையாது. அதனால தேனுக்கான மகிமையை சொல்லியிருக்கேன். தேன் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் தேனை ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு இருந்தாலே மிகப்பெரிய ஹெல்த். அது சுத்தமான தேன் நான் சொல்லிட்டு இருக்கேன். காதில இந்த மாதிரி நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்க இப்படி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன், சார் எனக்கு சர்க்கரை இருக்கு நம்ம சாப்பிடலாமா? ஆலியோராவோட ஜெல் சேரும் போது சர்க்கரை உங்களுக்கு ஷூட் ஆகாது. தேன் உங்களுக்கு சுகர் பேஷண்ட்டுக்கு உங்களுக்கு ஷூட் பண்ணவே பண்ணாது. அதனால பயப்படவே தேவையில்லை. இல்லையா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு வெறும் கற்றாழை மட்டுமே சாப்பிடுங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் தேனும் நாட்டு சர்க்கரையும் ஒண்ணுதான். இல்லை வெறும் கற்றாழை எடுத்தீங்கனாலே நல்ல விஷயம் தான். ஆனால் தேனோடு சேரும் பொழுது இளமை பொங்கும் ஒரு காம்பினேஷன் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு சுகர்லாம் சுகர் பேஷண்ட்லாம் அதை சாப்பிடலாமா அப்படின்னு தாராளமாக சாப்பிடலாம். ஒரு வேளை சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா தேன் உங்களுக்கு சுகரை இம்ப்ரூவ் பண்ணாது. அது வந்து எல்லாரும் உலகம் அறிந்த விஷயம்தான். அதனால கற்றாழையோடு சேரும்போது அது வந்து காம்பினேஷன். நீங்க உங்களுக்கு டோட்டலாக ஜெல் சேரும்போது ஒரு ஒரு காம்பினேஷன் வரும்போது அதோட வேரியேஷன் வேற. ஸோ கற்றாழை ஜெல்லும், அதாவது அதோடைய சோ கற்றாழை சோறும் நீங்க அந்த தேனையும் மிக்ஸ் பண்ண போறீங்க. இதுதான் அதோடைய ப்ராசஸ். இளமை கூத்தாடும், வாழ்க்கை வந்தாடும் அப்படின்னு சொன்னா வந்து அழகாக வளைந்தாடும். ஸோ உடம்ப ஃபிளெக்சிபிள் ஆக்கக்கூடிய ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்காது, ஒரு டயர்னஸ் இருக்காது, நரம்பு இழுத்து இருக்காது, சியாட்டிக்கா இருக்காது, நரம்பு பிரச்சனை இருக்காது, ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வியாதியே இருக்காது. ஸோ இளமை ஒருத்தவங்க வந்து இருக்குன்னா அவங்க நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். முடி கொட்டாது. முடி என்ன சொல்ல போனா பெண்களுக்கு ஆண்களுக்கெல்லாம் இன்னைக்கு முடி உதிர்வு அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா அவங்க உங்க இங்கேருந்து போயிட்டு வெவ்வேறு ஊர்ல புலம்பெயர்ந்து வேலை செய்யக்கூடிய இருக்கும்போது ஹீட்டு இல்லைன்னா அந்த தண்ணி ஒத்துக்காம இருக்கும். ஆனா இதை எடுத்துட்டு வரும்பொழுது முடி நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் காய கல்பம் என்றால் செங்குமரி இல்லைன்னா குமரி, அதாவது சோற்று கற்றாழை வரை தேன் சாப்பிட்டு ஒரு காலையில, உங்களால காலையில முடியலன்னா ஈவினிங் வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டு பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். இளமையோடு நோய் இல்லாமல் அழகோடு மற்ற எல்லா குடும்பத்தோடும் சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு சக்தி தான் ஒரு சின்ன ஒரு பவுல்ல குட்டியா உங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நீங்க எடுத்து செய்யும் பொழுது. இதை விட வேற என்ன வேண்டும்? இப்படி நல்ல விஷயங்களை உங்களுக்கு தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் லைஃப் டியூனர் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.